பார்த்தேன். 8 மணிக்கு 8 மாடை பார்க்குற விஷயம் இருக்குல்ல, இந்த மாடு இந்த பக்கம் போகுது இந்த பக்கம் போகுதுங்கிறதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் இந்த மாடு தான் ஸ்பெஷல். என்னென்னா, கன்றுக்குட்டியும் மாடும், முதல்ல மாடு மட்டும் இருந்தது. நம்ம புல்லாக பார்க்குறத அது புல்லாக பார்த்தது. அதுக்கப்புறமா அந்த மாடு அப்படி பார்க்குதே அப்படின்னு சொல்லிவிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்தா கன்றுக்குட்டி வந்து பாலை குடிக்குது. அதை பார்த்தேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த கன்றுக்குட்டி இந்த மாடு மாதிரியே புல்லையும் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இன்னொன்று சாப்பிட்டு முடிச்சு டயர்டாகி ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ 8 மணிக்கு 8 மாடை பார்த்ததுக்கு உண்டான வரலாறு, நம்ம வந்து awareness living, what is happening in and around, நம்மளை சுற்றி என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்க ஆரம்பிக்கும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் புரிய ஆரம்பிக்குது. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் அப்சர்வேஷனை வந்து ஜாஸ்தி பண்ணிவிட்டு யார் யார் எப்படி எப்படியெல்லாம் ட்ராவல் ஆகிறாங்க, யாரோட நம்ம ட்ராவல் ஆகணும், இறைவன் கொடுத்தது கண் எதுக்கு, கண்ணை என்ன பார்க்கணும், பார்க்கறது அதாவது கண்ணுங்கிறது ஃபஸ்ட்டு லெவல், பார்க்கறது அப்படிங்கிறது ரெண்டாவது லெவல், நம்மளோட முயற்சி. பார்க்கும் தன்மை, எதை பார்க்கிறோங்கிறது மூணாவது லெவல். அப்புறமா வந்து அந்த மூணாவது லெவல்லேருந்து தாண்டி தான் அதை எப்படி பார்க்குறோன்னு. இப்போ பாருங்கள், ரைட்டில் ஒன்று லெஃப்ட்டில் ஒன்று வண்டி போகுது அப்படின்னா இவங்க ஒரு வேலைக்காக இந்த பக்கம் போகிறாங்க, அவங்க ஒரு வேலைக்காக அந்த பக்கம் போகிறாங்க. நம்ம இவங்க போகிறதெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னா ஒரு ஒரு இடத்துலையும் அந்த உந்துதல் என்னை எப்படி மாற்றுகிறது, நான் அடுத்த வேலைக்கு எந்த பக்கம் போகணும், பறவை ஒன்று நடுவில் பறந்து போயிட்டுருக்கு அப்படின்னா சில விஷயங்கள், மரம் வளர்கிறதா, மனிதன் வளர்கிறானா அப்படிங்கிறதெல்லாம் இந்த இயற்கையையும் நமக்குள் இருக்கும் இறைவனையும் கொஞ்சம் அசை போட்டு, அறிவுபூர்வமாக பேசும்போது பிள்ளையார் தெரிவார், அழகாக பேசினா முருகன் தெரிவார், ரொம்ப நோண்டி பார்த்தா காளி தெரிவார்னு சொல்லுவோம். அது மாதிரி தன்மையில் நம்ம ட்ராவல் ஆகணும். வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைச்ச சிந்தனைகளை, நம்ம அசை போட்ட விதங்களை, மற்றவர்களையும் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களெல்லாம், understanding is completion, completion is success, misunderstanding is incompletion, incompletion is failure. So try to understand about that what is happening in and around அப்படிங்கிற கிளாரிட்டியோட ட்ராவல் ஆகி நிறைய விஷயங்கள் நமக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்குது, வெளியிலையும் நடந்துக்கிட்டே இருக்குது. அதிலிருந்து what is the learning part, அந்த அக்ரிமெண்ட்டோடு நம்ம ட்ராவல் ஆகும்போது நிறைய மாற்றங்களை உலகத்துலேயும் நமக்குள்ளேயும் கொண்டு வரலாம். So enjoy doing it. TRV life happiness community. நேற்றைக்கு பெருமாள் படுத்து கொண்டிருந்ததை பார்த்தேன், இன்று இங்கே ஒரு தெய்வம் அழகாக ஜம்முன்னு படுத்துட்டு இருக்கிறத பார்த்தேன். இதை படுத்துக்கிட்டு இருக்கிறத பார்க்கறதுக்கு எவ்வளவோ பேர் போய் பார்க்குறாங்களே அப்படிங்கும்போது தான் நம்மளும் கொஞ்சம் ரெஸ்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு தோணும் தெய்வமே.